Audio Jungle.
Hi students, welcome to Chennai I A S Academy. Today நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி T N P S C தரப்புலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, எந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படி பார்த்தீங்கன்னா, Research Assistant in Evaluation and Applied Research Department. அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ஸ்பெசிஃபிக் குவாலிஃபிகேஷனுக்குரிய நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு வேகன்சிஸ் மட்டும்தான் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதோட ஸ்கேல் லெவல் என்னதில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, பதினெட்டு ஸ்கேல் லெவல், அதாவது முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ஸ்கேல் லெவலில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெசிஃபிக் குவாலிஃபிகேஷன். இது எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா, எந்த டேட்டில் நமக்கு ஸ்டார்ட் ஆகுது? டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, இன்னி டேட்லேருந்து நோட்டிஃபிகேஷன் அப்ளை பண்ணுறது ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இருபது பத்து இன்னி டேட்லேருந்து எப்போ வரைக்கும் நம்ம லாஸ்ட் டேட் சப்மிஷன் அப்படி பார்த்தீங்கன்னா, nineteen eleven two thousand twenty one. அதுக்கப்புறம் date of written examination. Written examination எப்போ வைக்கிறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, டுவெண்ட்டி டூ ஜனவரி, அதாவது டுவெண்ட்டி டூ ஒன். அதில் மார்னிங் ஒரு பேப்பரும் மத்தியானம் ஒரு பேப்பரும். மத்தியானம் பேப்பர் தான் ஜென்ரல் ஸ்டடீஸ். ஓகேங்களா? Next educational qualification. Educational குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஸ்பெசிஃபிக் எக்ஸாமினேஷனால் specific qualification must possess first class post graduate. பாருங்கள், போஸ்ட் கிராஜுவேட் தான். Must must possess post graduate in economics, econometrics, statistics or business administration or mathematics or social work or sociology or anthropology or agriculture economics or public administration. ஓகேங்களா? இதுதான் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். மேற்படி எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பேப்பர் எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய என்னது அவங்களுடைய மேஜர் பேப்பர் தான். அதாவது பிஜி ஸ்டாண்டர்டில் இருக்க போது அதில் வந்து என்ன இருக்க போது சப்ஜெக்ட் எக்கனாமிக்ஸ், எக்கனாமெட்ரிக்ஸ், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இந்த மாதிரி சப்ஜெக்ட் தான் வரப்போகுது. அது வந்து த்ரீ ஹவர்ஸு த்ரீ ஹண்ட்ரட் இருக்க போகுது. அடுத்து செகண்ட் அப்படி செகண்ட் பேப்பர் ஈவினிங் நடக்கக்கூடிய பேப்பர் என்ன பார்த்துட்டிங்கன்னா ஜிஎஸ் பேப்பர் தான். ஹண்ட்ரட் கொஷின்ஸாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய கொஸ்டின். டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து மேத்தமெட்டிக்ஸும் அதாவது ஆப்டிடியூடும், செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து நம்மளுடைய ஜிஎஸ் பேப்பர் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் வேகன்சி தான். ஆனால் ஸ்பெசிஃபிக் குவாலிஃபிகேஷன் மேக்ஸிமம் எக்கனாமிக்ஸ் அதுக்கப்புறம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படித்தவங்க அதிகமான பேர் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.